ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். குலதெய்வ கோயிலுக்காக ஜெகதம்பாள் வந்து பார்த்தோம்னா குடும்பத்தோட கூட்டிகிட்டு போகிறாங்க, கூட தமிழரசியும் போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா தமிழுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருது, ஜெகதம்பாள் வேற யாரும் கிடையாது, தன்னுடைய சொந்த பாட்டி தான் அப்படிங்கிற உண்மை தமிழ் வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் எப்படி தெரிஞ்சுது, அங்கே குலதெய்வ கோயிலில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜெகதம்பாள் வந்து குலதெய்வ கோயிலுக்காக குடும்பத்தோடு எல்லாருமே போகவும் அப்போ வந்து தமிழரசி அழைச்சிட்டு போகிறாங்க. இது வந்து கணேசுக்கும் மீனாவுக்கும் சுத்தமாகவே பிடிக்கல. நம்ம குடும்பத்தோட போகிறோம், அப்படி இருக்கும்போது எதுக்கு தான் வந்து அத்தை இவளெல்லாம் அழைச்சிட்டு வராங்களோ தெரியலன்னு சொல்லிட்டு எரிச்சலோடு இருக்கவும், அடுத்து வந்து அவங்க குலதெய்வ கோயிலுக்கு எல்லாரும் காரில் போயிட்டு இருக்கும்போது அப்போ வந்து ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, தமிழரசி நீ கிராமத்துல எல்லாம் வளர்ந்துருக்கிறியா, அங்கெல்லாம் போயிருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து தமிழரசி வந்து நினைக்கிறாங்க, போன மாதம் வரைக்கும் நாங்கள் த கிராமத்தில் தான் இருந்தோம், ஆனால் என்ன பண்ணுறதுக்கு எங்களுடைய நிலைமை இன்னைக்கு இந்த மாதிரிக்கு வந்து போச்சுது. கிராமத்தில் இருக்கும்போது எவ்வளோ சந்தோஷமா நாங்கள் குடும்பத்தோடு இருந்தோம்னு அந்த வாழ்க்கையை மறந்துட முடியுமா என்ன அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழரசி வந்து ஒரு இடத்துக்கு வந்ததுமே டிரைவர் அண்ணா கொஞ்சம் காரை நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம இங்கேயே உட்காந்து சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே ஜானு ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. அப்போ ஒரு இடத்துல வந்து காரை நிறுத்தினதுமே அங்கே பார்த்தோம்னா அவங்க பெட்ஷீட்லாம் விரித்து தமிழ் வந்து எல்லாத்துக்கும் சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ஜானு சொல்கிறாங்க, இந்த வாழ்க்கையெல்லாம் நான் வந்து அனுபவிச்சு எவ்வளோ வருஷம் ஆச்சுது அப்படின்னு சொல்லவும், ஜானு நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், எனக்கு அதுதான் வேணும் அப்படிங்கும் போது அப்போ சாப்பாடெல்லாம் தமிழ் வந்து ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க போலுக்கு. அதனால எல்லாருக்கும் அவங்க பரிமாறவும் எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. தமிழ் நீயும் சாப்பிடு அப்படின்னு ஜானு சொல்லும் போது தமிழும் சாப்பிட்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா கிராமத்தை நோக்கி அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தமிழரசு வந்து நினைக்கிறாங்க, இது என்னது, இது நம்மளுடைய ஊர் மாதிரிலாம் தெரிஞ்சிட்டு இருக்குது, அப்போ நம்ம கிராமத்துக்கு தான் இவங்க வந்துட்டு இருக்கிறாங்களா என்ன, நம்ம கிராமத்துக்கும் இவங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வந்து ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழோட ஊருக்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே தமிழுக்கு அப்போ இருந்தே வந்து குழப்பம் ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ஜெகதம்பாள் மேடத்துக்கும் நம்ம ஊருக்கே என்ன சம்மந்தம், அது நம்ம குலதெய்வ கோயில் இங்கே இருக்குதுன்னா அப்போ இவங்க குடும்பத்தோட இங்கே தானே இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ வந்து ஊர்க்காரங்க அவ்வளோ பேருமே ஜெகதம்பாளை பார்த்ததுமே ரொம்பவே வந்து அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுத்து அவங்ககிட்ட ரொம்பவே பேசவும் இதெல்லாம் பார்த்துட்டு தமிழுக்கு ரொம்பவே குழப்பமா இருந்துட்டு இருக்குது. அப்புறமா வந்து அவங்களுக்கு மரியாதைலாம் கொடுத்து அவங்க கோயிலுக்கெல்லாம் அழைச்சிட்டு போறாங்க. அப்போ பார்க்கும்போது வந்து தமிழ் நினைக்கிறாங்க, இது நம்மளுடைய குலதெய்வ கோயிலாச்சுத, நம்மளுடைய குலதெய்வ கோயில் தான் இவங்களுக்கும் குலதெய்வ கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்பவே குழப்பமாவே இருந்துட்டு இருக்கு. அடுத்து வந்து பொங்கல் விடணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ பொங்கலுக்குள்ள எல்லா ஏற்பாடுமே பண்றாங்க. அப்போ குடும்பத்தில் உள்ளவங்க, அதாவது கணேசோட பொண்ணு, அதுக்கப்புறமா வந்து மீனாவோட பொண்ணு எல்லாருமே சேர்ந்து அவங்க பொங்கல் வச்சுட்டு இருக்கவும் அப்போ வந்து நெருப்பு வந்து அணைஞ்சு அணைஞ்சு போயிட்டு இருக்குது. என்னது நெருப்பு அணைஞ்சு அணைஞ்சு போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தமிழ்கிட்ட வந்து ஜானு சொல்றாங்க, தமிழ் நீயே போய் பொங்கல் வை அப்படிங்கவும் அப்போ அங்கே உள்ளவங்க சொல்றாங்க, அதாவது யார் யாரு பொங்கல் வைக்கணும்னு கடவுள் தீர்மானிக்கிறாரோ அவங்க தான் வைக்க முடியும், அதுவும் இந்த குடும்பத்தில் உள்ளவங்க தான் வைக்க முடியும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மீனாவும் கணேசும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து பொங்கல் வைக்கிறாங்க.
எல்லாமே நல்லபடியா நடக்குது. அப்போ வந்து மீனா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த தமிழரசி என்ன நம்ம குடும்பத்தில் உள்ளவளா என்ன, இவன் வந்து பொங்கல் வச்சிட்டு இருக்கிறா, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு எரிச்சலா இருக்கு தெரியுமா அப்படிங்கும்போது, நீ ஒன்னும் கவலைப்படாத மீனா, இந்த கோயிலை விட்டு போறதுக்குள்ளேயும் இவளை நான் அசிங்கப்படுத்தியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கணேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கோயிலில் அவங்க பொங்கல்லாம் வச்சு அவங்க நல்லபடியாக வழிபடுதாங்க. அப்போ வந்து அவங்க ஜானு வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த ஊர் தான் என்னுடைய சொந்த ஊர் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே வந்து தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழோட சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து ஜானுவுக்கும் சொந்தக்காரங்களா இருந்துட்டு இருக்கிறாங்க. இதை தூரத்துல இருந்து தமிழ் வந்து கவனிக்கிறாங்க. அப்போ தமிழோட சொந்தக்காரங்க எல்லாருமே வந்து ஜானுக்கிட்ட வந்து பேசவும், என்னது ஒரே குழப்பமா இருக்குது, நம்மளுக்கு யாரெல்லாம் சொந்தக்காரங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஜானு கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்களே, என்னமோ நடந்திருக்குது. அது மட்டும் இல்லாம ஜானுவை பத்தி அம்மா கிட்ட பேசும்போது கூட அம்மாவும் வந்து அந்த குடும்பத்தை பத்தி தெரிஞ்ச மாதிரிக்கே அவங்க வந்து பேசியிருக்கிறாங்க. நான் கேட்டாக்கே அதோட அந்த பேச்சை வந்து அவங்க திசை திருப்பிட்டு அவங்க போயிருவாங்க, இன்னைக்கு அம்மா கிட்ட கேட்டே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தோம்னா அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அப்போ அவங்க அம்மாவும் சொல்லு தமிழ் கோயிலுக்கு போயிட்டு அப்படிங்கும்போது, அம்மா எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படிங்கிறாங்க. என்ன தமிழ் என்னாச்சு அப்படிங்கும்போது, நம்ம கிராமத்துக்கு தான் அவங்க வந்திருக்கிறாங்க, நம்ம குலதெய்வம் தான் அவங்களுக்கும் குலதெய்வமா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சொந்தக்காரங்க அவ்வளோ வெறுட்டையும் ஜானு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, எல்லாருமே வந்து தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. உண்மையை சொல்லுமா, அதாவது நான் வந்து ஜானுவை பத்தி பேசும்போது கூட நீ கூட இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரிக்கு நீ பேசியிருக்கிற, அப்போ நான் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா நீ பேச்சை மாத்திட்டு போயிடுவ, இப்போ நீ உண்மையை சொல்லு, எனக்கும் ஜானு மேடத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் நம்ம ஊருக்கும் என்ன சம்மந்தம்னு எனக்கு இப்போ உண்மை தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே அதெல்லாம் ஒன்றும் இல்லடி அப்படிங்கிறாங்க. எங்க பாருமா, இதுக்கு மேலே நீ வந்து மறைக்க முடியாது, நீ உண்மையை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு தமிழ் கேட்கவும் உடனே வந்து அவங்க அம்மா வந்து உண்மையை போட்டு உடைச்சிருந்தாங்க. அப்போ வந்து அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னம்மா என்னாச்சு, உண்மையை சொல்லுமா, எதுக்குமா நான் வந்து கேட்டதுக்கு நீ அழுதுகிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஜெகதாம்பாள் அம்மா வேற யாரும் கிடையாது, உன்னுடைய சொந்த பாட்டி தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே தமிழுக்கு அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற, ஜெகதாம்பாள் மேடம் வந்து என்னுடைய பாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா தமிழ், அவங்க உன்னுடைய சொந்த பாட்டி அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வந்து தமிழுக்கு ஒண்ணுமே தோண மாட்டுக்கு. அம்மா நீ என்னம்மா சொல்ற, என்னால நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல, நீ என்னம்மா சொல்ற அப்படிங்கும்போது அப்போ தமிழ்கிட்ட வந்து அவங்க அம்மா வந்து அழுதுகிட்டே சொல்றாங்க, அதாவது அவங்க வேற யாரும் இல்லை, உன்னுடைய சொந்த பாட்டி தான், அவங்க குடும்பத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் இந்த மாதிரிக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேல என்கிட்ட கேட்காதம்மா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே தமிழ் சொல்றாங்க, இல்லம்மா என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தயவு செய்து சொல்லுங்கம்மா அப்படிங்கும்போது, என்னை மன்னிச்சிரு தமிழ், இதுக்கு மேலே என்கிட்ட நீ எந்த விஷயத்தையும் கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனை வச்சிடவோ தமிழ் பார்த்தோம்னா அடுத்தது வந்து ஜெகதாம்பாள் அவங்க பார்க்குற பார்வை வேற மாதிரி இருக்குது. இவங்களை பார்க்கும்போது ஏதோ ஒரு உணர்வு நம்மளுக்கு ஏற்பட்டது. அதே மாதிரிக்கு தான் அவங்களுக்கும் நம்மளை பார்த்ததுமே ஜெகதம்பாளுக்கு வந்து நம்ம மேலே ஒரு பாசம் வந்துச்சுது. இது எல்லாமே வந்து ரத்த சொந்தனால தான் இந்த மாதிரிலாம் நடந்துச்சுதான் என்ன அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா வந்து ஜானு வந்து தமிழ் அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது அப்போ தமிழ் அங்கே வராங்க. தமிழ் வந்ததுமே ஜானுவோட கையை பிடிச்சிட்டு அவங்க கண் கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே வந்து ஜானு வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன தமிழ் என்னாச்சுது, எதுக்காக என் கையை பிடிச்சிக்கிட்டு இப்படி கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே தமிழ் வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, ஜானு நீ வேற யாரும் கிடையாது, சிபிக்கு எப்படி நீ பாட்டியோ அதே மாதிரிக்கு தான் நீ எனக்கு பாட்டி அப்படிங்கிறாங்க. ஆனால் அம்மா வந்து இந்த உண்மையை இப்போதைக்கு சொல்லக்கூடாது அப்படின்னு இருக்கிறாங்க. நான் எப்படி சொல்லுவேன், உனக்கு எப்படி புரிய வைப்பேன்னு தெரியல. நான் ஏற்கனவே எனக்கு வந்து உன்னை ரொம்ப பிடிக்கும், இப்போ என்னுடைய சொந்த பாட்டின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா எனக்கு எப்படி என்ன என்ன அதாவது அது வெளிப்படுத்துறதுக்கே என்னால் முடியல, நான் அவ்வளோ சந்தோஷமா இருக்கிறேன், ஆனால் இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்ல முடியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வந்து அவங்க மனசுக்குள்ள நினைக்கவும் அப்போ ஜானு வந்து தமிழ் தமிழ்னு கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. அப்போ உடனே தமிழ் வந்து ஆ சொல்லுங்க பாட்டி அப்படின்றதாங்க. என்னது பாட்டி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆ இல்லை இல்லை, அதாவது சிபிக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து பாட்டியோ அதே மாதிரிக்கு தானே நீங்கள் எனக்கும், அதனால தான் நான் அப்படி கூப்பிட்டுட்டேன், மன்னிச்சிருங்க மேடம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க ஜானு சொல்றாங்க, தமிழ் உண்மையை சொல்லப்போனால் நீ என்னை பாட்டின்னு கூப்பிடும் போது எனக்கு என்ன எனக்கு இனம் புரியாத ஒரு சந்தோஷமே எனக்கு ஏற்படுது அப்படின்னு சொல்லவும் அப்போ தமிழ் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, அது எப்படி ஏற்படாமல் இருக்கும், என்ன இருந்தாலும் நான் உங்க பேத்திலா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சிபியை தான் காட்டுறாங்க. சிபி வந்து அவங்க தனியாக நின்றுட்டு இருக்கும்போது உடனே அவங்க கேர்ள் ஃப்ரெண்டு வராங்க. அப்போ சிபிகிட்ட பேச்சு கொடுக்கும்போது சிபி வந்து அவங்க கேர்ள் ஃப்ரெண்டை வந்து அவங்க அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போ தமிழ் அங்கே வரவும் தமிழ்கிட்ட சிபி வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அவங்க சிபியோட கேர்ள் ஃப்ரெண்டுக்கு ரொம்பவே கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சிபி வந்து என்னை இப்போ வர வர அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருதான், அது மட்டும் இல்லாமல் அந்த தமிழ் கூட அவன் நெருங்கி பழக ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவத்தோடு இருக்கவும் அப்போ சிபியோட பாய் ஃப்ரெண்ட் வராங்க. என்ன சம்யுக்தா எங்கே வந்து நின்றுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை வர வர சிபி வந்து என்னை வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான், அவனுடைய போக்கே சரியில்லை, இந்த தமிழ் எப்போ வந்தாலும் அதுல இருந்து அவன் போக்கே சரியில்லை அப்படிங்கிறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா குலதெய்வ கோயிலை வச்சு மீனாவும் கணேசும் தமிழுக்கு எதிராக ஒரு திட்டத்தை போடுறாங்க. அந்த திட்டத்துல இருந்து தமிழை சிபி காப்பாற்றுவாங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஜானுக்கு வந்து தமிழ் வந்து தன்னுடைய பேத்தி அப்படிங்கிற உண்மை வந்து எப்போ தெரிய வரப்போகுது அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்க.